ஸ்கூல் முடிச்சோடனே பத்து ரூபாய் எடுத்துட்டு ப்ரௌசிங் சென்டர் ஓடுன காலம் ஞாபகம் இருக்கா? இல்லை யூனிஃபார்ம் கூட மாற்றாமல் சிஸ்டம் ஆன் பண்ணி கேம் விளையாடுனது ஞாபகம் இருக்கா? இப்படி நம்மளை சந்தோஷப்படுத்தின சில கேம்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். கடவுள்களால் ஆளப்பட்டு போரால் சபிக்கப்பட்ட ஒரு நாட்டில் ஒரு ஸ்பாட்டன் பேய் பிடித்த இதயத்துடன் நடந்தான். கிரேட்டோஸ் ஒரு போர் வீரன். தனது கடந்த கால அலறல்களில் இருந்து அமைதியை தேடுகிறான். தீப்பிழம்புகளாலும் கோபத்தாலும் உருவடிக்கிறான். கடவுள்களின் துரோகம் அவனது இறுதி நம்பிக்கையை சிதைக்கும் போது அவன் மீண்டும் எழுந்தான். கையில் கத்தியுடன், உள்ளத்தில் கோபத்துடன், ஒலிம்பஸையே எதிர்த்து. ஏஜியனின் இருண்ட மூலைகளிலிருந்து பாண்டாரா கோயில் வரை ஒவ்வொரு அடியும் அவனை விதியின் வலையில் ஆழமாக இழுத்தது. வீழ்ந்த ஸ்பாட்டன் ஒரு கடவுளாக மாறினான். மீண்டும் தாக்கப்பட்டான். தெய்வீக தன்மையை இழந்து ஒலிம்பஸால் கைவிடப்பட்ட கிரேட்டோஸ் எந்த கத்தியையும் விட கூர்மையான ஒரு உண்மையை கண்டுபிடித்தான். ஒரு கடவுள் விழலாம், ஆனால் ஒரு போர் வீரன் நின்று போராட வேண்டும். டைட்டன்களை துணையாக கொண்டு பழிக்கு தீப்பொறியாய் மூச்சுவிடும் அவன் வானத்தை தாண்டி முன்னேறுகிறான். வீரனாக அல்ல, புயலாக. அவன் இதயத்தில் ஒரு குரல் ஒலித்துக் கொண்டு இருந்தது. ஜியூஸ், உன் மகன் திரும்பி வருகிறான். லாஸ் சாண்டோஸின் மையத்தில் புகை, துரோகம் மற்றும் நீல சைரன்களில் மூழ்கியிருக்கும் ஒரு நகரம் சான் ஆண்ட்ரஸ். ஐந்து நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு கால் ஜான்சன் வீடு திரும்பினான். ஒரு மகன் என்னும் பெருமைக்காக அல்ல, ஒரு இறுதி சடங்கிற்காகவும் குடும்பத்திற்காகவும் மற்றும் தப்பிக்க முயன்ற கடந்த காலத்திற்காகவும் தான் திரும்பி வந்தான். ஆனால் தெருக்கள் அவனை வரவேற்கவில்லை. ஊழல் போலீசார் அவனை பொய்யாக சித்தரித்தார்கள். கும்பல்கள் அவனை வேட்டையாடின. மேலும் அவன் ஒரு காலத்தில் நம்பியவர்கள் இப்போது பொய்யின் நிழல்களாக இருந்தார்கள். சான் ஆண்ட்ரஸ் ஒரு வீடு அல்ல என்பதை சிஜே விரைவாக கற்றுக்கொண்டான். அது ஒரு நரகத்தின் முகமூடியை அணிந்த ஒரு போர்க்களம். ஆனால் வலி நோக்கத்தை உருவாக்கியது. சிறிய வேலைகளை செய்வதிலிருந்து முழு சுற்றுப்புறங்களையும் கைப்பற்ற போராடுவது என சிஜே எழுச்சி பெற்றான். அவன் கூட்டாளிகளை உருவாக்கினான். தனது குடும்பத்தை மீட்டெடுத்தான். தனது கும்பலை ஒன்றிணைத்தான். மேலும் ஒவ்வொரு பகுதியாக மொத்த இடத்தையும் மீட்டெடுத்தான். இறுதியில் சிஜேயின் பயணம் வெறும் உயிர்வாழ்வை பற்றியது அல்ல, அவன் யார் என்பதை பற்றியது. உன்னை உடைக்கும் பாதைதான் இறுதியில் உன்னை உருவாக்கும் பாதையாக மாறும். மெக்சிகோ வெயில், தூசி மற்றும் தீராத குற்றங்களின் நிழல்களை சுமந்த நிலம். அந்த நிழலுக்குள் ராம் குரூஸ் தனது தந்தை மரணத்தின் காயத்தையும் அண்ணன் தொடங்கிய போரின் பாரத்தையும் சுமந்து கொண்டு நுழைந்தான். ஒவ்வொரு தடயமும் இன்னொரு ஊழலுக்கான கதவை திறந்தது. ஒவ்வொரு குண்டும் அவன் குடும்பத்தை கிழித்தெறிந்தவர்களுக்கு அருகே அவனை இழுத்தது. ஆனால் ராம் ஒருபோதும் பின்வாங்கவில்லை. அவன் ஆபத்தோடு விளையாடி கொண்டிருந்தான். துப்பாக்கியால் தான் பேசிக் கொண்டிருந்தான். தந்தை இழந்து துக்கத்தில் இருந்தவன் காட்டுத்தீயாக மாறினான். தோட்டாக்களின் சூறாவளிகளுக்கு மத்தியில் அச்சமற்று புயலாக சுழன்று கொண்டிருந்தான். ராம் குரூஸ் பயப்படுவதை நிறுத்திவிட்டு பயம் காட்டியவர்களுக்கு ஓவர் டோஸாக மாறினான். எப்போது அங்கு நடக்கும் அனைத்து குழப்பத்துக்கும் காரணம் அவன் ஒருவனே. இறுதியில் ராம் புரிந்து கொண்டது ஒன்றுதான்.
நீதிக்கு எல்லைகள் இருக்கலாம், ஆனால் பலி சரியாக கொடுக்கப்பட்டால் அந்நெருப்பிலிருந்து பிறப்பது விடுதலை. பனிப்போரின் நிழலில் ஒரு சிப்பாய் விசுவாசத்திற்கும் பொய்களுக்கும் இடையில் சிக்கிக்கொண்டு தவித்தான். அலெக்ஸ் மேசன் எண்களாலும் தன்னுடையதல்லாத நினைவுகளாலும் வடுக்கள் போல மனதில் பதிந்த கடந்த காலத்தாலும் வேட்டையாடப்படும் ஒரு மனிதன். ஒரு மிஷன் இன்னொரு மிஷனுக்கு இழுத்தது. கியூபா, லாவோஸ், ரஷ்யா, ரத்தத்தால் எழுதப்பட்ட பாதை. நண்பர்கள் விழுந்தார்கள், நம்பிக்கை உடைந்தது, உண்மை இருளில் கசிந்து கொண்டிருந்தது. ஒரு குரல் மட்டும் அவனை நோக்கிச் சொல்கிறது, நீ ஒருபோதும் கட்டுப்பாட்டில் இருந்ததில்லை என்று. மேசன் போராடுவது எதிரிகளுடன் அல்ல, அவன் சொந்த மனதுடன். மூளை கட்டுப்பாட்டின் சங்கிலிகளை உடைத்து குழப்பங்களில் இருந்து விடுபட்டு புதிய வீரனாக எழுந்தான். இறுதியில் அவன் உணர்ந்த உண்மை, மனம்தான் உலகத்தின் பெரிய போர்க்களம். வலியால் உருவான ஒரு புராணம், வரலாற்று நிழல்களில் பொறிக்கப்பட்ட ஒரு கதை, பிளாக் ஆப்ஸ். அதிரடி ஓட்டமே சட்டமான ஒரு நகரம் ராக்போர்ட். அங்கே நீதியை விட அதிவேக இயந்திரங்களே மதிக்கப்படுகின்றன. அங்கே சோர்ந்து ஏமாந்து துரோகம் மட்டுமே துணையாக ஒரு ரேசர் வருகிறான். அந்த தெருக்கள் சாதாரண தெருக்கள் அல்ல, அகங்காரம் நிறைந்த கதகதக்கும் போர்க்களம். ஒரே ஒரு ரேஸ், ஒரு வஞ்சகம். அவன் பிஎம்டபிள்யூ, அவன் அகங்காரமும் அவன் சுதந்திரமும் சில ரேசர்களாலும் பிளாக்லிஸ்ட் விலங்குகளாலும் பறித்துச் செல்லப்பட்டது. போலீஸ் வேட்டையும் தெருக்களின் கிசு கிசுவும் அவன் திரும்பி வந்துட்டான் என்று அச்சத்தோடு சொன்னது. ஆனால் தோல்வியிலிருந்துதான் புராண கதைகள் பிறக்கின்றன. ஒவ்வொரு பிங்க் ஸ்லிப்பையும் வெல்லும் போதும், ஒவ்வொரு பவுண்டரியையும் பெறும்போதும் விழுந்த பந்தய வீரர் ஒரு புயலாக மாறுகிறான். ராக்போர்ட்டின் இதய துடிப்பை கிழித்து கொண்டு பழிவாங்கலின் உச்சத்தில் சென்று கொண்டிருந்தான். அந்த இரவில் சிங்கத்தின் கர்ஜனை மாதிரியான அந்த சத்தத்தை நகரம் கேட்கும் பொழுது அவர்களுக்கு புரிந்தது, மோஸ்ட் வாண்டட் திரும்பி வந்துட்டான், தன் வாழ்க்கையை தன் மரியாதையை மீட்டெடுக்க. இருள் வாழும் நகரம், அதை அடக்க கோத்தம் உருவாக்கியது ஆர்க்கம் சிட்டி. நகரத்தின் இதயத்தில் நிற்கும் ஒரு கனவு கல்லறை. அந்த முடிவற்ற இருளில் விழாத ஒரே நிழல் பேட்மேன். பேட்மேன் கூண்டுக்குள் நுழைகிறான், ஒரு ஹீரோவாக அல்ல, வேட்டையாடப்பட்ட மனிதனாக. ஹியூகோ ஸ்ட்ரேஞ்ச் மட்டுமே தனது ரகசியத்தை அறிவான். குற்றவாளிகள் பேட்மேன் ரத்தத்தை மணக்கிறார்கள். ஒரு கொடிய நோய் அவனை உள்ளிருந்து மெதுவாக விழுங்குகிறது. ஒவ்வொரு தெருவும் ஆபத்தை கிசுகிசுக்கிறது. ஒவ்வொரு கூரையும் ஒரு இறுதி மூச்சை மறைக்கிறது. ஆனால் வலி எப்போதும் அவனுக்கு ஆசிரியராக இருந்து வருகிறது. விஷம் குடித்தாலும், உடைந்து போனாலும், தனிமையில் இருந்தாலும் புரூஸ் மீண்டும் எழுவான். அவன் ஜோக்கரின் பைத்தியக்காரத்தனத்தையும் ஸ்ட்ரேஞ்சின் பொய்களையும் கோதமின் இறக்கும் இதய துடிப்பையும் எதிர்கொள்கிறான். நம்பிக்கையுடன் அல்ல, ஆனால் அசைக்க முடியாத மன உறுதியுடன். இறுதியில் ஆர்க்கம் சிட்டி பாவங்களின் கல்லறையாக மாறுகிறது. பேட்மேன் அமைதியாக நடந்து செல்கிறான், காப்பாற்ற முடியாத உயிர்களின் சுமையை சுமந்து. ஏனெனில் புராணங்கள் ஒளியில் பிறக்காது, அவை இருளை எதிர்த்து நிற்கும் வெளிச்சத்தில் தான் உருவாகும்.
ஐரோப்பாவின் ஒரு மறைக்கப்பட்ட கிராமம். அங்கு அமைதி கூட அலறல்களை மறைக்கிறது. அதிலே நிழலை துரத்தும் மனிதனாக அடியெடுத்து வைக்கிறான் லியோன். அமெரிக்க ஜனாதிபதியின் காணாமல் போன மகளை தேடி. அங்கே காற்று குளிராக இருக்கிறது. காடுகள் கிசுகிசுக்கின்றது. ஒரே ஒரு கனவு, அதுவே துவக்கம். கண்களில் உயிரே இல்லாமல் நிற்கும் கிராமத்தினர். ஒரு பழமையான சாபம் போல பரவும் லாஸ் பிளேகஸ். லியோன் சுடும் ஒவ்வொரு குண்டும் இருள் மீது சொல்லப்படும் ஒரு பிரார்த்தனை போல் இருந்தது. தீ, துரோகம், பயம், இவை எல்லாவற்றையும் கடக்கும்போது லியான் மாற்றப்படுகிறான். அவன் ஒரு சர்வைவர் அல்ல, மூழ்கும் உலகத்தை பிளக்கும் ஒரு வெளிச்ச ரேகை. ஆஷ்லியை பாதுகாப்பதே அவன் பணி. தைரியமே அவன் ஒரே ஆயுதம். போர் முடிந்த பின் நிலவும் அமைதியில் லியான் உணர்கிறான், அனைத்து அரக்கர்களுக்கும் பற்கள் இருக்காது. சில முகங்கள் நம்மை நினைவூட்டும். ரெசிடென்ட் ஈவில் ஃபோர் பயத்தை மறுபரிசீலனை செய்த காவியம். இறக்கும் நெருப்புகளைப் போல ராஜ்யங்கள் எழுந்து விழும் ஒரு நாட்டில் ஒரு தனிமையான சூனியக்காரன் விதியின் விளிம்பில் நடக்கிறான். ரிவியாவின் ஜெரால்ட், நினைவுகள் இல்லாத, கடந்த காலம் இல்லாத, விதியால் செதுக்கப்பட்ட உள்ளுணர்வுகள் மட்டுமே உள்ள ஒரு அசுர வேட்டைக்காரன். ஆனால் தன்னை சுற்றி சதித்திட்டங்கள் சுழலும்போது, மன்னர்கள் வீழ்ந்து நாடுகள் எரியும் போது, மனித இதயங்களில் மறைந்திருக்கும் அரக்கர்கள் இருட்டில் இருக்கும் மிருகங்களை விட மிகவும் கொடியவர்கள் என்பதை ஜெரால்ட் அறிகிறான். கொஞ்சம் கொஞ்சமாக அவன் தன்னை மீண்டும் கட்டி எழுப்புகிறான். நினைவுகள் மூலமல்ல, ஆனால் தெளிந்த தீர்மானங்களின் மூலம். இரத்தக்களரி போர்கள், உடைந்த கூட்டணிகள் மற்றும் மறைய மறுக்கும் காதல் மூலம் மறைக்கப்பட்ட சூனியக்காரன் வடக்கு ராஜ்யங்களின் தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய ஒரே மனிதனாக மாறுகிறான். இறுதியில் ஜெரால்ட் அறிந்த உண்மை இதுதான். மறந்து போன கடந்த காலம் ஒரு வீரனை உருவாக்காது. அவன் பாதுகாக்க தேர்ந்தெடுத்த எதிர்காலமே அவனை நிர்ணயிக்கும். போர் வெடியில் பிறக்காது, அது மௌனத்தில் ஆரம்பிக்கிறது. பேட்டில் ஃபீல்டு த்ரீயில் நுழையும் ஒவ்வொரு வீரனும் தீப்பொறியான நகரங்களில் நடக்கின்றனர். தூசி துப்பாக்கி வாசனையால் மூச்சு கசக்கிறது. ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரி மில்லியன் கணக்கானவர்களை அச்சுறுத்துகிறான். பயங்கரவாதிகள் அணு ஆயுத தாக்குதலை திட்டமிடுகிறார்கள். சர்ஜன் பிளாக்பர்ன் நிழல்களுக்கு எதிராக போட்டியிட வேண்டும். கொலை செய்வதற்காக அல்ல, பாதுகாப்பதாக அவன் செய்த சத்தியத்திற்காக. தோட்டாக்கள் மற்றும் துரோகத்தின் குழப்பத்தில் போர் என்பது வெற்றியை பற்றியது அல்ல என்பதை அவன் உணர்கிறான். அது தியாகத்தை பற்றியது. பலரின் உயிரை காப்பாற்ற தன்னையே இலக்காக மாற்றும் ஒரு நிழலாக மாறுகிறான். பதக்கம் இல்லை, வரவேற்பும் இல்லை. பாழடைந்த நகர சுவர் மீது பெயரில்லாத நினைவு மட்டும். சில ஹீரோக்கள் வீடு திரும்புவதில்லை, ஆனால் அவர்களின் மௌனம் உலகை உயிர்ப்புடன் வைத்து இருக்கிறது.
பாவங்களாலும் மௌன தோட்டாக்களாலும் கரைபடிந்த ஒரு நகரத்தில் மேக்ஸ் பெயின் இனி ஒரு ஹீரோ அல்ல. வருத்தத்திலும் விஸ்கியிலும் கடந்த கால நினைவுகளிலும் மூழ்கி சோர்வடைந்திருக்கும் ஒரு மனிதன். பாதுகாக்க வேண்டிய ஒரு வேலை இரத்த வெள்ளத்துக்கு காரணமானது. ஒரு சதியும் ஒரு துரோகமும். ஒவ்வொரு துப்பாக்கி சூடும் மேக்ஸை நரகத்துக்கே இழுத்தது. ஆனால் இப்போது அவன் ஓட மறுக்கிறான். ஒவ்வொரு துப்பாக்கி சத்தத்துடனும் அவன் குற்ற உணர்வை கொல்கிறான். இனி வருத்தம் இல்லை, துக்கமில்லை, பழிவாங்கும் எண்ணம் கொண்ட நீதியான தோட்டாக்கள் மட்டுமே. அவனால் தனது பாவங்களை அழிக்க முடியாது, இறந்தவர்களை மீண்டும் கொண்டு வர முடியாது. ஆனால் அவனால் உயிருள்ளவர்களுக்காக போராட முடியும், இழந்து கொண்டிருக்கும் இதயத்தின் கடைசி துடிப்பை இழந்தாலும் கூட. ஏனென்றால் சில மனிதர்கள் குணமடைய மாட்டார்கள், அவர்கள் சகித்துக் கொள்கிறார்கள். இது ஒரு GameLoopcinematics. சினிமா பாணியில் கேம்களை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.